கேரளாவை சேர்ந்த பெண் ஒருவர் தனது பதினோரு மாத குழந்தையை கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எதற்காக இந்த கொலை நடந்தது, அதன் முழு விபரத்தை தற்போது பார்க்கலாம். நம்ம பொண்ணு இறந்துட்டா, நான் அவளை கொன்னுட்டேன், தயவு செஞ்சு எனக்கு கால் பண்ணுங்க. சம்பவத்தன்று அதிகாலை மூன்று பதினெட்டு மணியளவில் ஷில்பா தனது எக்ஸ் லவ்வருக்கு அனுப்பிய மெசேஜ் இதுதான். கேரள மாநிலம் கோட்டயத்தில் உள்ள காஞ்சிரம் பகுதியை சேர்ந்தவர்தான் ஷில்பா. இருபத்தொன்பது வயதான இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அஜ்மல் என்பவருடன் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இவர்களுக்கு கடந்த ஆண்டு பெண் குழந்தை பிறந்துள்ளது. பின்னர் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் ஷில்பாவுக்கு வேறொரு நபருடன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அப்போதுதான் கடந்த சனிக்கிழமையன்று அஜ்மலை தொடர்பு கொண்ட ஷில்பா குழந்தையை கொலை செய்ததாக தெரிவித்துள்ளார். இதனை முதலில் நம்ப மறுத்த அஜ்மல் குழந்தையுடன் தன்னை வந்து சந்திக்குமாறு ஷில்பாவிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஷில்பா வாடகை கார் ஒன்றில் அஜ்மல் நடத்தி வந்த தேநீர் கடைக்கு வந்துள்ளார். அப்போது காரில் இருந்த ஓட்டுநர் தலை தெறிக்க ஓடியதாக கூறப்படுகிறது. இதனால் சந்தேகமடைந்த அஜ்மல் காரின் பின்பக்கம் கிடத்தப்பட்டிருந்த குழந்தையை பார்த்தபோது குழந்தை அசைவின்றி கிடந்துள்ளது. இதனால் மேலும் சந்தேகமடைந்த அஜ்மல் இது தொடர்பாக ஷெரானூர் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளார். போலீசார் குழந்தையுடன் தம்பதிகளை அரசு மருத்துவமனைக்கு வருமாறு அறிவுறுத்தியுள்ளனர். இதையடுத்து அரசு மருத்துவமனைக்கு குழந்தையை அழைத்து சென்ற போது குழந்தை இறந்து நீண்ட நேரம் ஆகியிருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் குழந்தையின் உடலில் சந்தேகத்திற்கிடமான காயங்கள் எதுவும் இல்லாததால் ஷில்பாவை போலீசார் வீட்டிற்கு செல்லுமாறு கூறியுள்ளனர். ஆனால் குழந்தையின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் கழுத்தை நெரித்து குழந்தையை கொலை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து ஷில்பாவை போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் அந்த திடுக்கிடும் உண்மை வெளிவந்தது. பணிக்கு இடையூறாக இருந்து வந்ததால் குழந்தையை கொலை செய்ததாக ஷில்பா ஒப்புக்கொண்டுள்ளார். இதனிடையே இந்த சம்பவத்தில் கார் ஓட்டுநர் எதற்காக தப்பி ஓடினார், அவருக்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது சம்பந்தம் உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். கேரளாவில் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பெண் ஒருவர் தனது குழந்தையை கொடூரமான முறையில் கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.